பூசனூர் நாலாக பி கே கன்னியாபுரம். சைட்ல யாரும் பைக்கில் நிப்பாட்ட வேண்டாம், முன்னாடி வந்து பைக்கு. சாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே மொத்தம் 9 வண்டிகள். இந்த மாபெரும் சின்னமாட்டடி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள், தொழிலதிபர் ஐரப்பட்டி அவர்களும். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் மேலமருதூரில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ பாப்பரம்மன் மற்றும் ஓடக்கரை கருப்பசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டி.
ஆஹா.
முதலாக வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜாபுர சக்கரத்துறை கொழுப்புடை தாசாதுணை எஸ் பள்ளி வர்த்தக ரெட்டி பற்றி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். மூன்றாவது நான்காவது இடத்தை முடிவு பி கே கருத்தப்பாண்டியன் சக்கரச்சேரி அஜித்குமார் தூத்துக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் வைரமுத்து ஆட்சியாபாரி சேலமருது மஞ்சக்குத்து போறார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு வி கே மூன்றாம் தேவன் சங்கரநேரி கோவிந்தாசனா சங்கரநேரி. ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சொல்ல பாக்கியம் வண்டியில இருக்கிறான், சைக்கிள் வண்டியில இருக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரநேரி அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை எம் ராஜாபுரம் சங்கரநேரி கொழுமுறை சாஸ்தா துணை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூச நூறா எஸ் வைரமுத்து ஆட்டியாவாரி மேல மருத்துவர் பச்சைக்குத்து கோனா நினைவாக கணேசமூர்த்தி மேல் வந்தையா, மேல் வந்தையா. நினைவாக கருப்பசாமி வி எஸ் மருதூரா மாரியப்பாறை கருப்பசாமி துணை கோபுருக்கா முத்தையா புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றெல்லாம் வந்து கொண்டு இருக்கிற 18ஆம் கருப்பசாமி துணை பி கே கருத்தப்பாண்டியன் கொஞ்சம் ஸ்லோ பண்ண. பி கே கருத்தப்பாண்டியன் சங்கரபேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி.
ஓடுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால் புரம் கிருஷ்ணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை வர்த்தக ரெட்டிப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மாட்டினுடைய உரிமையாளர் மொட்டையசாமி. நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் வைரமுத்து ஆட்சியாபாரி மேலமருது மஞ்சக்குத்து கோனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயபுரம் செல்வா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பது. ஆறாவது வந்து கொண்டிருப்பது உடையம்மாள் நினைவாக உமேஸ்வராணி நெற்றிக்குள்ளாம் நெல்லை மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ். எட்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாலியப்பாறை கருப்பசாமி துணை. ஏழாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. எட்டாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை கே செல்லப்பாக்கிய கச்சேரி தளவாய்புரம் மேகலிங்க நினைவாக கருப்பசாமி VS Melamarudhu VS Melamarudhu. ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்கட்டை காளிய. முதலாக வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி திரை PK Karutha Pandian முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரபேரி அஜித்குமார் தூத்துக்குடி அஜித்குமார் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை MM ராஜா. ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டோம் கொஞ்சம் ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். பதினெட்டாம் கருப்பசாமி துணை MM ராஜாபுரம் சங்கரபெரிய. அப்படிதான் தண்ணியை ஊத்திட்டு பின்ன வர்ற மாட்டை பாக்குறது கிடையாது. MM ராஜாபுரம் சங்கரபெரி வந்து கொண்டிருப்பது
வேண்டாம், எல்லாமே சேர்ந்துருச்சு மாடு ஃபுல்லாக. ஆறுண்ணா ஆறுண்ணா.
பொட்டைசாமி. நான் வந்து கொண்டிருப்பது நான் வந்து கொண்டிருப்பது வைரமுத்து ஆட்சியாவாரி வேலூர் அரியநாயபுரம் செல்வா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உங்களுடைய சாசாதனை உடையம்மாள் நினைவாக உமேஸ்வராணி வெற்றிக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் துறை.
வேண்டாம், ஒன்று போல தான் வருது. ஆமாம்,
ஆறாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்தை ஆறாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி அவன் வரணும் வந்து சுரேஷ் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி வி.கே. மூக்கியா தேவர் பொண்ணு சாசனா சங்கரப்பேரி சங்கரப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி வீரமுத்து, ஓட்டி வருகின்ற சாரதி வீரமுத்து. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
பார்த்தே.
ஓட்டாளியர் கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. ஓட்டாளியர் கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாளியர் கவனத்திற்கு ஆபத்தான வளைவு இருக்கு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சி.கே. கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி அஜித்குமார் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி எஸ்.எம். பள்ளி வர்த்தக ரெட்டி பற்றிய மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தேவனுக்கே மகிமை கே செல்வபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் மேகலிங்க நினைவாக கருப்பசாமி VS மேல மருதூரா சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா சித்தலக்கட்டை காளியா பூசனூர் மொட்டைய சாமியா அரியநாயபுரம் செல்வமா சங்கரப்பேரி வீரமுத்தா.
வேகத்தோட வரும்னா
வளைவு ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு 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 காளியங்க வளைவு
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ
வீரகுமார் வீரமுத்து வளைவு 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 போட்டு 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 திருப்பி போட்டுங்கன்னு அதையும் திருப்பி சிக்கல் பண்றாம திருப்பி போட்டுருங்க.
மெதுவா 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 மெதுவா. ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க.
முதலாக வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை.
ஓடு ஓடு.
பைக்கு வாயா வீர மாத்து திரும்பாத. ஏன் திரும்பி பார்க்க? திரும்பி பார்க்காத, திரும்பி பார்க்காத. ஏன் திரும்பி பார்க்க?
நமக்கு தான் நாய் உள்ள இருந்தப்பா, எங்க இருந்தாலும்.
முன்ன வந்து ஓட்டு, நீ திரும்பி பார்க்க வேண்டாம். முன்ன கீரை மாத்தி ஓட்டு. முதலாக வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரமேரி அஜித்குமார் தூத்துக்குடி. அஜித் வண்டி அதை பைதா வரைக்கும்
கலை மெதுவா கலை.
அவன் இதுலட காளி என்ன இதுலட காளி
கொளுத்திருங்கடா. திரும்பி பார்க்காம ஓட்டுனேன். விட வேண்டாம் விட வேண்டாம் விட வேண்டாம் விட வேண்டாம்.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
அல்லு கையை.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி அஜித்குமார் தூத்துக்குடி. அடி விரசு மட்டும் ஓட்டிக்கோ, யாரும் அடைக்க கூடாது, அடைக்க கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. ஆமா சேதுபதி விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, அடைச்சு ஓட்டக்கூடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது PK Karuthapandian முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி அஜித்குமார் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொழுப்புடை சாசாசனை எஸ்எம்பட்டி வந்த ரெட்டிப்பட்டி.
எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கண்முசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பொன்னைசாமி. கடுமையான போராட்டத்துக்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது
அவங்க
ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி வீரமுத்தா.
போற அவங்க நிப்பாட்டி ஒதுக்கி
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வைரமுத்து ஆட்சியாளர்
ஒதுக்கி அவுத்து சரியா பூஜ்ஜியத்தை ரெண்டாம் நிமிஷம் விடலாம் அவங்கள.
சங்கரப்பேரி மாரிமுத்து பாண்டியன் பொன் விகாசனா சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வீரமுத்து சங்கரப்பேரி வீரமுத்து. வந்து கொண்டிருப்பது பஞ்சகுப்பி கோனார் நினைவாக கணேசபுரத்தி வேல்மாதாய் ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாச்சிபுரம் செல்வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளே 9 வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை தண்ணி தண்ணி பவரா இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி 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 அஜித்குமார் அஜித்குமார் ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம் இங்கு இரண்டாவது வந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி கொழுமுடை சாசாதுனை எஸ் எம் பள்ளி வர்த்தகரெட்டி பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி பாரதி ராஜா சரவணன். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம்படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் பொன் விகாசனா சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி வீரமுத்து சங்கரப்பேரி. பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும், பச்சை கொடிகளை வருஷம் கட்டிக்கணும். வண்டி பாஞ்சு விட்டுறாதீங்க. ஆமா போடு, மாடு போடு, மாடு போடு.
நாய் ரெட்டியாட்டி நினைக்க அங்கிட்டு போவோம் இங்கிட்டு போவோம்.
ஓ, அது கரெக்டா இல்ல. அந்த பந்தயம் பாக்குறது நிக்கிறாளா? நாய் வந்தா புடுங்குவாங்க. ரோட்ல நிக்கிறாள்.
வாயை திறந்து வாங்க. இந்த மாதிரி நல்ல வண்டி.
காலை மெதுவாக காலை.
இல்லைண்ணா.
ம்.
நீங்க அந்த சைடுல இருந்து போயிருங்க, அந்த சைடுல இருந்து போயிருங்க.
வலது.
ஐயா ஐயா ஐயா. என்ன டோட்டல்? ஆ போடுதல். போட்டுமா? இது வாரம் ஓடிக்க.
சங்கரபேரி பி.கே. கருத்தபாண்டியன் சங்கரபேரி அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்வம் எம்.எம். ராஜாபுரம் சங்கரபேரி கொழுமுனை தாசாதுனை எஸ்.எம். வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பு. மூன்றாவது வந்து கொஞ்சம் நாளா சொல்றேன், முதலுக்கு வெளில போவேன்.
போடு.
ஒரு வண்டினா இப்படிதான் போக செய்யும். கொஞ்சம் வளைவு.
ஆமா.
வந்து கொண்டிருப்பது பி.கே. கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரபேரி, சங்கரபேரி, சங்கரபேரி அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி. ஸ்லோ போடு, ஸ்லோ போடு, ஸ்லோ போடு.
ஆ போடு.
ரசிகர் எல்லாம் பந்தயம் பார்க்கணும் ஆசைப்படுறாங்க, ஸ்லோவே போட்டான். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கர். பைக்கா, பைக்கா, பைக்கு வா, பைக் வா. முதல் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங்கு. சரி சரி சரி. இரண்டாவது கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி துணை, 18ஆம் படி கருப்பசாமி துணை எம்.எம். ராஜாபுரம் சங்கரப்பேரி, எம்.எம். ராஜாபுரம் சங்கரப்பேரி கொழுமுடை சாசாதுணை எஸ்.எம். வள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டிய. அந்த மூணு காட்டானே. 20 20 25ல போங்க தலைவரே. ஸ்லோவா போங்க. ரசிகர் எல்லாம் பந்தயம் பார்க்க ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் ஸ்லோவா போங்க. நான் அடுத்த பந்தயம் அடுத்த வருஷம் பார்க்க முடியும். முதலாவது வந்து கொண்டிருப்பது நாங்க பார்க்க மூன்றாவதாக மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொன்விகாசனா, பொன்விகாசனா ஓட்டி வருகின்ற
இந்த பக்கத்து வச்சு வெயிலுக்கு ஒன்றும் தெரியும். வளைவில் விட்டுருந்தேன்.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக எஸ் வைரமுத்து ஆட்டு வியாபாரி மேலமருதூர் மஞ்சப்பத்து கோளாறு நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை. நான்காவது வந்து கொண்டிருப்பது வளைவு, வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு.
ஆ ஒதுக்கிறியா? ம் அப்படி ஓட்டி. ம் ம் ஓடிக்க ஓடி. ஆஹா.
போயிருக்கா.
ம் போயிரு.
ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி அஜித்குமார் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம் துரைசாமி.
போய் போய் போயிட்டியா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பன்னெண்டாம் வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி துணை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி எம் எம் ராஜா Sankarapperi M M Rajapuram Sankarapperi குழுமுறை சாதாரண எஸ் எம் வள்ளி வர்த்தகர் ரெண்டு மாதம் பைக்கில் கொஞ்சம் ஒதுக்கி பாட்டிக்க வேணாம். 3 நாள் பரிசு இருக்கு, 3 நாள் பரிசு இருக்கு. கொஞ்சம் பைக்கில ஒதுக்கி பாட்டிக்கோங்க. ஸ்லோ போடு, ஸ்லோ போடு, ஸ்லோ போடு, கொஞ்சம் ஸ்லோ போட்டா
சரிவா.
கொஞ்சம் வண்டியில ஐயா, கொஞ்சம் வண்டியில கொஞ்சம் நிப்பாட்டிக்கோங்க.
டூ வீலர் தயவுசெய்து சொல்றேன், பத்தி நீங்களே வச்சுட்டு பாதி பத்திர பைக் வராதீங்க.
அந்த சைடு மாறு, அந்த சைடு மாறு.
பைக்கில கொஞ்சம் ஒதுக்கி நிப்பாட்டிக்கோங்க, பைக்கில ஒதுக்கி நிப்பாட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டிகளே 2 வண்டிகள் தனியாக, 2
அதில்
இல்லை, அதெல்லாம் பிரிப்பாங்க வெறும்.
வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது கே கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை M M Rajapuram Sankaraperi, M M Rajapuram Sankaraperi Kuzhumudai சாத்தாதுணை S M பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி. போட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா சரவணா. முதல் பரிசை தட்டி செல்வது, முதல் பரிசு 20,000 தட்டி செல்வதற்கு சாரதி சரவணனா.
மூணாவது மாடு தாண்டி
எங்க பாத்துருவோம் நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக.
ரொம்ப நேரம் ஆயிட்டு நின்றுட்டு இப்பதான்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணட்டும். வைரமுத்து ஆட்டியாவாரி மேலமருதூர் மஞ்சக்குத்து கோனா நினைவாக கணேசமூர்த்தி மேல்மந்தை ஓட்டி வந்த சாரதி அரிநாயபுரம் செல்வா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக பதினெட்டாம் கருப்பசாமி துணை வி கே மூக்கியா தேவன் சங்கரப்பேரி பொன் விகாசனா, பொன் விகாசனா சங்கரப்பேரி. பை வீடியோ நீ சட்டம் வீடியோ வந்திருக்கா. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி, சங்கரப்பேரி வீரமுத்து, வீரமுத்து கவி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி, சங்கரப்பேரி அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது M M Rajapuram Sankaraperi, M M Rajapuram Sankaraperi Kuzhumudai சாசாதுனை S M பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டிய. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு 20,000 தட்டி செல்வதற்கு சங்கரப்பேரி தூத்துக்குடியா, சங்கரப்பேரி வர்த்தக ரெட்டிப்பட்டியா, சக்கமால்புரம் செல்வமா, சங்கரபேரி மாரி ராஜாவா, துணைச்சாரதி கிங்கா, துணைச்சாரதி சரவணனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் மேலமருது ஸ்ரீ பாம்பலம்மன் மற்றும் ஓடைக்கரை கருப்பசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மேலமருது ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் சின்னமாட்டடி பந்தயத்திலே பைக்கு ஓட முடியும். சின்னமாட்டடி பந்தயத்திலே 9 வண்டிகளே 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. முதலாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா டி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜித்குமார் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி கிங்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வனட்டாம்படி கருப்பசாமி M M Rajapuram Sankaraperi, M M Rajapuram Sankaraperi Kuzhumudai சாசாதனை S M பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி.
ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா சரவணன். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை தட்டி செல்வதற்கு சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சக்கமால்புரம் செல்வமா, துணைச்சாரதி சக்கமால்புரம் சிங்கா, துணைச்சாரதி அரசரடி சரவணனா. எங்க பாத்துருவான் சமயம் எல்கை நோக்கி முதலாவது பைக் வாங்க, பைக் வாங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரப்பேரி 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 அஜித்குமார் தூத்துக்குடி, அஜித்குமார் தூத்துக்குடி. பைக் வாங்க, பைக் வாங்க. அஜித்குமார் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், துணைச்சாரதி கிங்கு. பைக்கு வாங்க, பைக்கு. நேரம் போட்டு, நேரம் கோட்டை தாண்டி போட்டு, நேரம் போட்டு, நேரம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஐயோ நேரம் சரி கோட்டை விடுங்க. ஐயோ நேரம் கோட்டை தாண்டி போக வேண்டாமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன். பாடுங்க பாடுங்க. பி கே கருத்தபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கரபேரி அஜித்குமார் தூத்துக்குடி முதல் பரிசை தட்டி சென்றது. ஓட்டி வந்த சாரதி சக்கமால்புரம் செல்வம், துணைச்சாரதி கிங்கு. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது பதினெட்டாம்படி கருப்பசாமிதனை எம் எம் ராஜாபுரம் சங்கரபேரி கொழும்புடை சாசாதனை எஸ் எம் வள்ளி.
எத்தனை வேணும்?
ம்
வீடா இருக்கு இடம் வந்து.
ம். தற்சமயம் மூன்றாவதாக மஞ்சக்குத்து கோனார் மேல்மந்தை, நான்காவதாக சங்கரப்பேரி மாரிமுத்து பாண்டியன்
அதுல இருந்து 4 மாடு வரமாட்டேங்க, தள்ளி தான் கொண்டு வர வேண்டியது இருக்கு.
மூக்கையா தேவர் இணைந்து.
ஆமா,
ஆ
வருது.
ம். மெதுவா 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 மெதுவா. அஞ்சாவது மாடு வந்துட்டு
வயல் பாட்டலாம் அவங்களாக்கும்.
முன்னாடி வந்துருங்க. அதில் மாடு வந்துட்டு மெதுவா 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 கலை மெதுவா கலை கலை மெதுவா. ஓட்டு ஓட்டு.
ஏய் மெதுவா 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 மெதுவா. பின்னாடி மாடு வருதுண்ணே, வாங்கண்ணே. ஏனே உங்களை போட்டு சே. ஓடிக்க கலை, ஓடிக்க கலை. ஏய் ஓடிக்க கலை, ஓடிக்க கலை. மெதுவா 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 மெதுவா. நிப்பாட்டு.